நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நிலவும் கடும் வறட்சியால் தவிக்கும் மக்கள். ஏமாற்று பேர் வழிகளிடம் எண்பத்தி ஆறாயிரம் டாலர்கள் இழந்த கனடிய பெண். கனடிய அரசாங்கம் விடுத்துள்ள பயண எச்சரிக்கை. இலங்கையில் புத்தாண்டையொட்டி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியை பகிர்ந்தார் இலங்கை ஜனாதிபதி. மீண்டும் ஐஎம்எஃப்பின் தலைவரானார் கிறிஸ்டலினா ஜார்ஜீவா. தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி தலைமையில் அதிமுக இருக்காது என்று அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரம். நடிகர் சாயாஜி ஷிண்டே மருத்துவமனையில் அனுமதி. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் உள்ள பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணங்களில் கடுமையான வறட்சி நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் ஆறுகள் வற்றி வருவதாக காணப்படுகிறது. மாகாணத்தின் ஆறுகளின் நீர்மட்டம் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வடக்கு பகுதிகளில் அதிக அளவில் இவ்வாறு வறட்சி நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் பல ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு இம்முறை வறட்சி நிலவி வருகின்றது. மாகாணத்தில் நிலவி வரும் வறட்சி நிலைமையானது பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்து வருகின்றது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தை சேர்ந்த அஞ்சிரா என்ற பெண்ணிடம் கனடிய வருமான முகவர் நிறுவனத்தின் விசாரணையாளர் என்ற போர்வையில் சிலர் எண்பத்தி ஓராயிரம் டாலர்களை ஏமாற்றி பறித்துள்ளனர். குறித்த பெண்ணின் வங்கி கணக்கு ஊடாக நிதி சலவை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நிதி சலவை நடவடிக்கைகளுக்கு வங்கி கணக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதனால் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கோரப்பட்டுள்ளது. வங்கியில் வைப்பு செய்யப்பட்டுள்ள பணத்தை மீள பெற்று பிட்காயின் இயந்திரத்தின் ஊடாக வைப்பு செய்யுமாறு தொலைபேசி வழியாக மோசடிக்காரர்கள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். அரசாங்கத்தின் விசாரணைகளுக்கு உதவுவதாக நினைத்த பெண் அவர்களின் அறிவுறுத்தல்களை பின்பற்றியுள்ளார். இதனால் குறித்த பெண் எண்பத்தி ஓராயிரம் டாலர்களை இழக்க நேரிட்டுள்ளது. கனடிய வருமான முகவர் நிறுவனம் அல்லது வேறு அரசாங்க நிறுவனங்களின் பெயர்களில் அழைப்புகள் எடுக்கப்பட்டால் அதன் உண்மை தன்மை குறித்து ஆராய்ந்து அதன் பின்னர் நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கான பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு கனடிய அரசாங்கம் தமது நாட்டு பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. மேற்கு கரை மற்றும் இஸ்ரேலுக்கான பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது. பிராந்திய வலயத்தில் நிலவி வரும் நிச்சயமற்ற பாதுகாப்பு நிலைமைகளினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அபாயம் நிலவி வருவதாகவும் மேற்கு கரையில் வன்முறைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய வெளிவிவகார அமைச்சினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிராந்திய வலயத்தின் பாதுகாப்பு நிலைமை எதிர்வு கூற முடியாத நிலைமையில் காணப்படுவதாக வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி தெரிவித்துள்ளார். எந்த நேரத்திலும் நாட்டில் வன்முறைகள் வெடிக்கக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புத்தாண்டையொட்டி மக்கள் அதிகம் கூடும் இடங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பதினான்காயிரம் போலீசாரும் ஐநூறு விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நானூறு ஆயுதப்படை அதிகாரிகளும் பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி ஆறு சிவில் பாதுகாப்பு குழு உறுப்பினர்களும் போலீசாரால் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புதிய சிந்தனைகளினாலே புத்தாக்கம் பிறக்கும். புதிய வருடம் பிறத்தல், புதிய நாட்காட்டி, பருவத்திற்கு பருவம் ஏற்படும் புதிய மாற்றங்கள் உலக மக்களுக்கான வாய்ப்புகளை புதுப்பிக்கின்றன. இந்த புதுப்பித்தல்களுக்கு பின்னால் மற்றொரு மிக முக்கியமான விடயமும் உள்ளது. அதுவே சமூக ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் ஆகும். புதிய ஆண்டில் ஒரு நாடு என்ற வகையில் சரியான வழியில் முன்னேறுவதற்கு சமூக உறவுகளும் ஒற்றுமையுமே அடிப்படை காரணிகளாகும் என இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது புத்தாண்டு செய்தியாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக பணியாற்றிய கிறிஸ்டலினா ஜார்ஜிவா இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். செயற்குழுவின் ஏகோபித்த முடிவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாவது ஐந்தாண்டு காலத்திற்கு நேற்று அவர் தெரிவு செய்யப்பட்டார். அந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரே வேட்பாளர் இவர் எனவும் இந்த நியமனத்தை வழங்குவதற்கு முன்னர் அவருடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இருக்காது. அதிமுக தொண்டர்கள் அனைவரும் தினகரன் பின்னால் அணிவகுத்து நிற்பார்கள். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இது நடக்கத்தான் போகிறது. இதை ஓப்பனாகவே சொல்வேன். இதை சொல்ல தயக்கமோ பயமோ எனக்கு கிடையாது என்று தேனியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை பேசியுள்ளார். தமிழ், தெலுங்கு, இந்தி மொழிகளில் நடித்து வருபவர் சாயாஜி ஷிண்டே. தமிழில் பாரதியார் வாழ்க்கை கதையை மையமாக வைத்து உருவான பாரதி படித்தல் நடித்தவர். மகாராஷ்டிரா மாநிலம் சதாரா மாவட்டத்தைச் சேர்ந்த சாயாஜி ஷிண்டே நெஞ்சுவலி வந்ததால் சதாராவில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டார். பரிசோதனைகள் அவருக்கு இதயத்தில் அடைப்பு இருந்தது தெரியவந்தது. உடனடியாக ஆஞ்சியோபிளாஸ்டிக் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.